இப்ப தமிழர்களை பற்றி அரசியலை தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப நாம் தமிழர் கட்சி பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? நாம் தமிழர் கட்சி பத்தி எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம கட்சிக்காரங்களை தவிர்த்து இங்குள்ள குடும்பங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. எங்களை பத்தி ஒரு தட்டையான பார்வை, வெகுஜன மக்கள்ல ஒரு தட்டையான பார்வை, இவங்க இனவாதம் பேசுறவங்க, மொழிவாதம் பேசுறவங்க அப்படி ஒரு தட்டையான பார்வை இருக்கு. எங்க அண்ணன் பேசுற 1.5 மணி நேர காணொலி நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நாம் தமிழர் கட்சியை அடைஞ்சிருவீங்க. நீங்க பாக்குறது என்ன? வெட்டி ஒட்டப்பட்ட காணொலிகள். அதைத்தான் பார்த்துட்டு நாம் தமிழர் கட்சி மேல ஒரு உங்களோட கருத்துருவாக்கத்தை வைக்கிறீங்க. 2010 கட்சியில் ஆரம்பிக்கும் போது சொன்னோம், திராவிட தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை. இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு. 15 ஆண்டு காலத்துல திராவிட கட்சிகளோட கூட்டணி இல்லாம இன்னைக்கும் தனியா நின்னாலும் தனித்துவத்தோடு இருக்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சிகள் தான். இந்தியாவிலேயே அதிக குருதி கொடையை தானமாக வழங்கிய கட்சி, இலவசமாக ஒரு குருதி கொடை பாசறைன்னு ஒண்ணு வச்சு இந்தியாவிலேயே அதிக ரத்தத்தை உறவுகளுக்கு தானமாக வழங்கிய கட்சி நாம் தமிழர் கட்சி, இலவசம். போன வாரம் கூட இங்கே ஒரு அண்ணன் சொன்னாங்க, அங்க சொன்னோம், அவங்க கொடுத்துட்டாங்க. உங்க உறவினர்களுக்கும் யாரும் குருதி எதுவும் தேவைப்பட்டாங்கன்னா, மருத்துவமனையில் இருக்காங்கன்னா சொல்லுங்க, நம்ம பாசறை சார்பாக கொடுப்போம். மலைகளுக்காக, மரங்களுக்காக, காடுகளுக்காக, ஆறுகளுக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. சுற்றுச்சூழல் பாசறை அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி இந்த உலகமே, இந்த இயற்கையே நமக்காக படைக்கப்பட்டது, இயற்கையை பாதுகாத்தாதான் நம்ம ஒழுங்கா வாழ முடியும் அப்படிங்கிற கருத்தை மக்களிடம் விதைச்சிட்டு இருக்கிற ஒரே கட்சி. அடுத்தது பெண்களுக்கு இடஒதுக்கீடு. ஆணும் பெண்ணும் சமம்தான், ஆணுக்கு பெண் சமம் இல்லை அப்படிங்கிற கருத்தை உடைத்து ஆணும் பெண்ணும் சமம் தான் சொல்லிட்டு 50% இடஒதுக்கீடை சரிசமமாக வழங்குற கட்சி. இந்த பெண்கள் எல்லாம் கை தட்டலாம். காசு கொடுக்காம ஓட்டு கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு தமிழ்நாட்டுல காசு இல்லாம யாராவது ஓட்டு போட முடியுமா? காசு கொடுக்காம ஓட்டு கேட்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. வெகுஜன மக்களை அரசியல்படுத்திய கட்சி. நீங்க பணக்காரரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க அரசியல்வாதியோட பிள்ளையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்க நடிகரா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க வாங்க, நல்ல அரசியலை முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்க நினைக்கலாம் அரசியல் ஏன் பேசுறோம்னு சொல்லிட்டு, இந்த உலகத்திலேயே மிக வலிமையானது அரசியல். நீங்க வேணானாலும் நீங்க வெறுத்தாலும் அரசியல் உங்களை விடாது. இப்படிதான் ஒரு நாள் இரவுல வரும்னு சொன்னாரு, நாளை காலையில இருந்து 2000 நோட்டு செல்லாதுன்னு சொல்லிட்டு. அப்படித்தானே? ஐயோ என்னோட மகளுக்கு 2 நாள் கழிச்சு திருமணம், நான் 5 லட்சம் ரூபாய் பணம் வச்சிருக்கேன், என்ன செய்யறது? அரசியல். அரசியல் உங்கள் படுக்கை அறை வரை நுழையும். நாளைக்கே இந்தியாவுல மக்கள் தொகை அதிகமாயிடுச்சு, ஒரே ஒரு குழந்தை தான் பிறக்கணும் சட்டம் போட்டா அதுதான் சட்டம். இல்ல எனக்கு ஆஸ்திக்கு ஒண்ணு ஆசைக்கு ஒண்ணு 2 குழந்தை வேணும்னு நீங்க சொல்ல முடியாது. அரசியல் அரசியலை அரசியலை புரிஞ்சுக்கணும். அரசியலை விட்டு விலகி நின்னா வேற நம்மளால விரும்பாத வேற யாரோ நம்மள ஆண்டிட்டு இருப்பாங்க.
இலவசம், எல்லாம் இலவசம். லேப்டாப் இலவசம், மகளிருக்கு பஸ் இலவசம், நடக்கிறது இலவசம், பறக்கிறது இலவசம். ஒரு சொன்னா நான் கார் தரேன் இலவசம். சோறு வேணும் நமக்கு, சோறு வேணும். தூய குடிநீர் இலவசம் நாங்க சொல்றோம். அனைவருக்கும் குடிநீர் இலவசம். தடையற்ற மின்சாரம் இலவசம் நாங்க சொல்றோம். அனைவருக்கும் இலவச மருத்துவம் நாங்க சொல்றோம். அனைவருக்கும் இலவச கல்வி நாங்க சொல்றோம். கல்விக்கேற்ற வேலை நாங்க சொல்றோம். விவசாயம் அரசு தொழில் நாங்க சொல்றோம். எங்களுக்கும் மற்றவங்களுக்குள்ள அந்த வித்தியாசத்தை பாருங்க. நான் உங்களை கோரிக்கை வைக்கிறேன். இது ஒரு பொங்கல் விழா தான் இருந்தாலும் கோரிக்கை வைக்கிறேன். 2026ல நாங்க அந்த தேர்தலை சந்திக்க போறோம். உங்களை நம்பி, மக்களை நம்பி, மக்களோடு மக்களா தனியா இருந்தாலும் தனித்துவத்தோட நிக்கிறோம். என் கட்சி ஆதரிங்க. உங்க ஊருக்கு போனா எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. விவசாய சின்னத்துல. இல்லைன்னா உங்க உறவினர்கிட்ட சொல்லி எங்களுக்கு வாக்கு செலுத்துங்க.
நமது சின்னம் விவசாயி.
இறுதியாக நறுக்குவோம் பகைந்து, நறுக்குவோம் பகைந்து சிறுத்தை பெருங்கூட்டம். நாம் தமிழர், நாம் தமிழர் என முரசறைவார். குறுக்கில் முளைத்திட்ட அயலார் ஆட்சி கூண்டோடு போயிற்று கொட்டடா முரசம். நாம் தமிழர், நாம் தமிழர் என முரசறைவாய். நறுமண சோலையில் நரிபுக விடமாட்டோம். நாம் தமிழர், நாம் தமிழர் என முரசறைவாய். நாம் தமிழ் நாடாளும் சொந்த நம் மைந்தர்கள் நாம். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். நன்றி.